இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு சமுதாயத்திலே நடைபெறக்கூடிய, குடும்பத்திலே நடைபெறக்கூடிய அதிகமான பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்திருப்பது கெட்ட எண்ணங்கள், மோசமான எண்ணங்கள். ஒரு மனிதன் நல்லெண்ணம் கொள்ள வேண்டிய, நன்றாக நினைக்க வேண்டிய பல விடயங்களை மோசமாக நினைப்பதன் மூலமாகவும் மோசமான எண்ணங்களை கொள்வதன் மூலமாகவும் பல குடும்பங்களில் பல பிளவுகள் ஏற்படுகின்றது. சமுதாயத்திலே பல பள்ளிவாசல்களுக்குள் பிளவுகள் ஏற்பட்டு விடுகிறது. ஊரில் இருக்கின்ற முக்கியமானவர்களுக்கு மத்தியிலே பிளவு ஏற்பட்டு விடுகிறது. எனவே இஸ்லாம் எங்களுக்கு ஒருவரை பார்த்து நல்லெண்ணம் கொள்ளுங்கள், உள்ளத்தை துருவி துருவி ஆராயாதீர்கள், ஒரு மனிதன் சொல்லுகின்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை பற்றி தப்பான எண்ணம் கொள்ளக்கூடாது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. யாரை பார்த்து? காபிர்களை பார்த்து சொல்லல, முஸ்லிம் என்று ஏற்றுக்கொண்ட பெயர் கொண்டவர்களை பார்த்து சொல்லல, ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்விடத்திலே மிக நெருக்கமானவர்கள், முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களை பார்த்து சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களே, இஜ்தனிபு கசீரம் மினத்தன், உங்களுடைய எண்ணங்களில் அதிகமானவற்றை தவிர்ந்து கொள்ளுங்கள். ஒருத்தர் வாராரு, வரக்கூடிய நேரத்தில் அவர் என்னத்துக்கு இங்க வாராரு, இந்த நேரத்தில் ஏன் வாராரு, இப்படி யோசிப்போம். ஒருத்தர் போறாரு, ஏன் போறாரு, எதற்காக போறாரு என்று ஒரு மனிதன் யோசிக்கிறான். ஒருத்தன் சாப்பிட்டாலும் யோசிக்கிற, ஒருத்தன் எடுத்தாலும் யோசிக்கிற, கடைக்கு போனாலும் யோசிக்கிற, சாப்பாட்டு சாமான் வாங்கினான். இன்றைக்கு எல்லா காரியங்களுக்கும் எதை செய்தாலும் எதை பேசினாலும் அவன் ஏன் இதை பேசினான், அவன் ஏன் இதை செய்தான், அவன் ஏன் அப்படி பார்த்தான், அவன் ஏன் அங்கே சென்றான் என்று ஒரு கெட்ட எண்ணம் கொள்ளக்கூடிய தன்மை அதிகமானவர்களிடத்திலே காணப்படுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனால் தான் சொல்லுகிறான், உங்களிடத்திலே இருக்கின்ற எண்ணங்களில் அதிகமானவற்றை தவிர்ந்து கொள்ளுங்கள். எண்ணத்தை கொள்ளாதீங்க, உள்ளத்தை பாருங்க. உள்ளம் என்றது அப்படித்தான். யாராவது ஒரு விஷயம் சொன்னா சொல்லக்கூடிய நேரத்தில் எங்களோட உள்ளம் வேற திசைக்கு போகும். நாம எப்பயாவது செஞ்ச ஒரு யோசனை போகும், இவர் நல்ல நோக்கத்தில் செஞ்சிப்பாரு, நாங்க செஞ்ச கெட்ட நோக்கம் எங்களோட உள்ளத்துல வரும். இவர் நல்ல காரியத்துக்காக செஞ்சிப்பாரு, அவர் இதுக்குத்தான் செஞ்சாரு அதுக்குத்தான் செஞ்சேன்னு சொல்லி அவரை நாங்கள் விமர்சிப்போம். இப்படியான கெட்ட எண்ணங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈயாக்கும் வதன்ன, உங்களிடத்திலே எண்ணங்களை எச்சரிக்கை செய்கிறேன். ஃபஇன்ன அக்தபுல் ஹதீஸ், நீங்க என்ற எண்ணமிக்கு தானே, இதுதான் மிகப்பெரிய பொய்யாக இருக்குது. ஏதோ ஒரு மனிதன் செய்கிற விஷயம் அவர் செய்கிறது நல்ல நோக்கத்திலே, ஏதோ ஒரு நோக்கத்திலே, நீங்கள் எண்ணுகின்ற எண்ணம் மிகப்பெரிய பொய்யாக அமைந்திருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட. இந்த தப்பான எண்ணம் வாரத்துக்குரிய காரணம் என்ன தெரியுமா? பல வழிகள் இருக்குது. இந்த பல வழிகளால தப்பான எண்ணங்கள் வருது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா யஸ்ஹரு கௌமும் மின் கௌமின் அஸா ஐயகூனு ஹைரம் மின்ஹும். ஒரு கூட்டத்தார் இன்னொரு கூட்டத்தாரை பார்த்து இழிவாக அற்பமாக கருத விடாதீர்கள். நாங்க பணக்காரர்கள், அவர்கள் ஏழைகள், நாங்க நல்ல கௌரவமான ஃபேமிலி, அவங்க சாதாரண ஃபேமிலி, அவங்க இப்படியானவர்கள் என்று இன்னொரு கூட்டத்தாரை பார்த்து அற்பமானவர்களாக சொற்பமானவர்களாக கருதிவிட வேண்டாம். அசா ஐயகூனு ஹைரம் மின்ஹும், சில வேளை அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். இன்றைக்கு இந்த கெட்ட எண்ணம் வாரத்துக்கு காரணமே அமைகிறதே என்ன தெரியுமா? இப்படி ஒரு அற்பமாக கருதுறது, மற்றவங்களை சாதாரணமாக கருது தான் இப்படியான கெட்ட எண்ணங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்து விடுது. மேலும் சொன்னார்கள், வலா நிசா உன் மின் நிசா இன். எல்லா வசனத்திலையும் வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்றான் தெரியுமா? நேரடியாக ஆண்களை பார்த்து சொன்னா அது பெண்களுக்கும் சேரும். ஆனா இதுல மட்டும் அப்படி சொல்லல. ஒரு சில வசனங்கள்ல ஆண்களுக்கு சொல்ற அதே விசனத்தை வலா நிசா உம் மின் நிசா இன் அசா ஐயகுன்ன ஹைரம் மின் உன்ன, பெண்களே நீங்கள் வேறு பெண்களை பற்றி அற்பமாக கருதாரீர்கள், அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக ஆகிவிட முடியும் என்று. ஏன் பெண்களை ஸ்பெஷலா சொல்றான்டா? இந்த விஷயத்துல பெண்கள் பிளவிடுறது அதிகம். ஏன் பெண்களிடத்துல எண்ணம்ன்றது எத்தனையோ திசைக்கு போகும். ஆம்பளைகள் கூட ஆண்கள் கூட ஒண்ட இன்னொண்டா யோசிப்பாங்க. ஆனா பெண்கள் எப்படி யோசிப்பாங்க தெரியுமா? ஒரு ஆள் ஒரு இடத்துக்கு போனா இவர் ஏன் போனாரு, அவர் அங்க யாரை நீக்கிற, அங்க என்ன நடந்த, அங்க ஏது நடந்திருக்கும், ஏதாவது கிடைச்சிக்குமா என்று ஒண்ட நாளாக அஞ்சாக யோசிப்பாங்க. அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்றான், பெண்களை பார்த்தும் விழித்து சொல்றான், பெண்களே நீங்க யாரையும் இப்படி கருதாதீர்கள், நீங்க அற்பமாக கருதினா தான் இப்படி நினைக்கக்கூடிய, இப்படி மற்றவர்களை தப்பான எண்ணம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களையும் ஸ்பெஷலா இதுல சொல்றான். அதே போல வலா தல்மிசு அன்ஃபுசக்கும் வலா தனாபசு பில் அல்காப், உங்களில் ஒருவர் ஒருவரை ஏசி திட்டிக் கொள்ளாதீர்கள், பட்ட பேர் சொல்லி அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவதன் மூலமாக ஒரு மனிதனை பார்த்து நாங்கள் நல்லெண்ணம் கொள்ள வேண்டும், தப்பான அபிப்பிராயம் கொள்ளக்கூடாது. பேசுறது நடக்கிறது நடைபெறுகிற விஷயத்தில் இன்னொருவரை பற்றி தப்பா இல்லக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு தவறுகள்ல கெடுதிகள்ல ஆக போதுமான ஒன்றுதான் மினஷர்ரி ஐயஹ்கிர அஹாஹு அல் முஸ்லிம். ஒரு முஸ்லிமான ஒரு மனிதன் அற்பமாக்குறது. அவர் யார்? அவர் சும்மா சாதாரண ஆள் தானே, அவர் இவ்வளோ தானே சம்பாதிக்கிறாரு, அவரெல்லாம் ஜுஜுபி என்று சொல்லி இன்றைக்கு சொல்லுவோம். இப்படி சாதாரணமாக ஒரு மனுஷனை அற்பமாக கருதுவது, சாதாரணமானவராக கருதுவது ஒரு மனிதன் கெட்டவன் என்றதுக்கு அது காரணமாக அமைஞ்சிடும், அவன் சர்ருக்கு அது காரணமாக அமைஞ்சிவிடும் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னார்கள் என்றால், மேலும் சொன்னார்கள், லா யதுகுல் ஜன்னா மன் கான ஃபி கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிபர். யாருடைய உள்ளத்துல கடுகளவு பெருமை இருக்குதோ சுவர்க்கம் நுழைய மாட்டாங்க. ஒரு மனுஷன் பெருமை இருந்தால் தான் மற்ற மனிதனை அற்பமாக கருதுவான். நான் பணக்காரன் என்ற பெருமை, நான் படித்தவன் என்ற பெருமை, நான் ஆலிம் என்கின்ற பெருமை, நான் பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்ற பெருமை, நான் நல்ல ஒரு சமுதாயத்தோடு நல்லவர்களோடு இருக்கிறேன் என்கின்ற ஒரு மனிதனுடைய பெருமை அந்த மனிதனுக்கு வரக்கூடிய மற்றவர்களை அற்பமாக கருதி அந்த பெருமை ஏற்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவதற்கு அது தடையாக அமைந்துவிடும். அப்ப தனக்கு கிடைத்த அல்லாஹ் கொடுத்த அந்த வாய்ப்புகளை வைத்து ஒரு மனிதன் பெருமை அடிக்க கூடாது என்பதை எங்களுக்கு இது சொல்லி காட்டுது. பாருங்க, நாம பேசுற பேச்சுக்கு தான் பெருமை அடிக்கிற மாதிரி, அல்லது பேசுற பேச்சுக்கள்ல தான் எண்ணங்கள்ல மாற்றம் செய்யற மாதிரி இருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய தூதருடைய காலத்துல நபித்தோழர்கள் ஒரு யுத்த களத்துக்கு போறாங்க. அந்த யுத்த களத்துல ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். வாழ ஓங்குற நேரத்துல வெட்டுவதற்கு முற்படுகின்ற போது கலிமாவை சொல்லிவிடுகிறார். ஆனாலும் நபித்தோழர்கள் அவரை கொலை செய்து விட்டார்கள். மதீனாவுக்கு வருது செய்தி சொல்லப்படுது, ஒசாமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் இந்த செயலை செய்தார்கள் என்பதனால் ஒசாமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபிகளார் கூப்பிட்டு அழைத்து கேட்கிறார்கள், ஒசாமாவே, கலிமா சொன்னதன் பின்னால் அவரை கொலை செய்தீர்களா என்று கேட்டபோது சொல்லுகின்றார்கள், ஆம், அவர் இந்த வாளுக்கு பயந்து கொலை செய்யப்படுவேன் என்பதை பயந்து அவர் கலிமாவை சொன்னார் என்று சொன்னபோது நபிகளார் கடுமையான கோபம் கொண்டவர்களாக, அமா அஷக்கத்த கல்பஹு, அவருடைய உள்ளத்தை நீ பொளந்து பாத்தியான்னு கேட்டாங்க. இந்த பொளந்து பாத்தியான்ற வசனத்தை பாருங்க, நாங்க என்ற எண்ணங்கள் எப்படி இருக்குதுண்டு. ஒரு மனிதனோட பேசக்கூடிய நேரத்தில் நாங்கள் பொளந்து பார்த்தா பேசுறோம். ஒரு மனிதன் நல்ல நோக்கத்துல பேசுறான், இவர் காசுக்கு வாராரு சொல்றோமா இல்லையா? இன்றைக்கு நல்ல நோக்கத்துல பேசுறாரு, பேசினா காசுக்கு வாராரு, நல்ல நோக்கத்துல பேசுறாரு, இவர் சாப்பாடு ஒன்று எதிர்பார்க்கிற போல என்று நாங்க சொல்றது. சில பேர் நகைச்சுவையோட சொல்லி முடிச்சிடுவாங்க. ஆனால் சில பேர் உண்மையாகவே உள்ளத்துல நினைக்கிற, சில பேர் ஒரு பார்வை பார்த்தாலே, ஒரு பார்க்குற பார்வையை பார்த்தா இதை கொஞ்சம் கொண்டு போவார் போலதான் விளங்குது. இப்படி நாங்கள் உள்ளத்தை பிளந்து பார்க்காமல் சொல்லுகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய சமுதாயத்தை வாழ்ந்த நபித்தோழரை பார்த்து உள்ளத்தை பொளந்து பார்த்தீங்களா என்று கேட்டுவிட்டு தொடர்ச்சியாக நபிகளார் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், உசாமாவே, கலிமா சொன்னதன் பின்னால் நீ கொலை செய்தீரா, கலிமா சொன்னதன் பின்னால் நீ கொலை செய்தீரா என்று நபிகளார் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த செய்தி நடந்துச்சே, இதுக்கு பின்னால் அந்த நேரத்தில் நான் காஃபிராக இருந்து அதுக்கு பின்னால நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கணுமே, அந்த அளவு நான் வருத்தப்பட்டேன் என்று சொல்றாங்க. ஏன் அந்த அளவுக்கு நபிகளார் கடுமையான கோபம் கொண்டு உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபிகளாருடைய காலத்துல நபிகளார் பள்ளிவாசல் இருக்கிறாங்க. சொல்கின்றார்கள், இப்போ ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்குள்ள வருவார், அவர் சொர்க்கவாதி என்று சொன்னாங்க. சஹாபாக்கள் அவதானித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு மனிதர் வந்தார். வந்துவிட்டு அவர் போகின்ற போது ஒரு நபித்தோழர் அவரை பின்துயர்கிறார். அவருடைய வீடு வரைக்கும் சென்றார். அவருடைய வீட்டிலே தங்குவதற்கு, விருந்தாளியாக இருப்பதற்கு அனுமதி கேட்டார். விருந்தாளியாக அவர் அங்கே தங்கி பார்த்தார். 3 நாட்கள் தங்கினார். நபிகளார் சுவர்க்கவாதி என்று சொன்னாரே, என்ன விசேஷ நல்ல வணக்கம் அவரிடத்திலே இருக்கிறது என்பதை அவதானித்து தேடி பார்த்தார்கள். ஆனால் எந்த விசேஷமான நல்ல வணக்கங்களும் அவரிடத்திலே காணப்படவில்லை. 3 நாட்களுக்கு பின்னால் அந்த மனிதரிடத்திலே கேட்கிறார், நபிகளார் இப்படி சொன்னார்கள், உங்களை பார்த்து சுவர்க்கவாதி என்று சொன்னார்கள், எனவே உங்களிடத்திலே எந்த விசேஷ வணக்கங்களையும் காணவில்லையே என்று சொன்னபோது அந்த மனிதர் சொன்னார், நான் யாரை பற்றியும் தப்பான அபிப்பிராயம் கொள்வது கிடையாது, எல்லாரையும் நல்லெண்ணத்தோட பார்க்கிறேன். அப்போ ஒரு நல்லெண்ணத்தோட நல்ல மனசோட நாங்கள் பார்ப்பதன் மூலமாக நாளை மறுமையிலே சுவனத்தை அடைந்து கொள்ள முடியும். இன்றைக்கு குடும்பங்கள்லையும் தான், சமூகத்திலையும் தான், பள்ளிவாசல்கள்லையும் தான், எல்லா இடங்கள்லையும் நிறைய பிரச்சனை காரணம் இவர் வாரது இந்த நோக்கத்தில் தான், இவர் செய்கிறது இந்த நோக்கத்தில் தான், இவர் இந்த நோக்கத்தில் தான் இங்கே போனார் என்று அவர் செய்த ஒரு செயலை பார்த்து வேறு தப்பான அபிப்பிராயங்களையும் தப்பான எண்ணங்களையும் கொள்வதன் மூலமாகத்தான் பிரச்சனைகள் ஏற்படுது. எனவே உள்ளத்தில் வரக்கூடிய அந்த தப்பான அபிப்பிராயத்தை நீங்கள் விடுங்க. அவர் எதை நேரடியாக எங்களிடத்துல சொல்றாரோ அந்த சொல்ற தகவலை ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் நேரடியாக எதை செய்கிறாரோ செய்கிற தகவல்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். தப்பான அபிப்பிராயம் கொண்டு எங்களுடைய சுவனத்தினுடைய பாதையை நாங்கள் இழந்து விடக்கூடாது. எனவே நாங்கள் நாளை மறுமையிலே வெற்றியாளர்களாக மாறி சுவர்க்கத்திலே நுழைய வேண்டுமேயானால் தப்பான அபிப்பிராயங்களை எங்களிடத்திலே இருந்து களைந்து விட வேண்டும். எனவே நல்லெண்ணத்தோடு செயற்படக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.